அன்று அதிகாலையிலே பிலாத்தின் அரண்மனை முற்றத்திலே படைவீரர்கள் ஒன்று கூடி பவர் இல்லாததால திட்டமிட்டு ஆண்டவர் Jesus வை
Ellam Unakaga. ஆயத்தமாவோம் வா, தினமாயத்தமாவோம் வா, உள்ளத்தை திறப்போம் வா, நம் சிந்தனை தெளிவோம் வா. நாற்பது நாளில் மாற்றம் துவங்க ஆராய்ந்தறிவோம் வா. இந்த நாற்பது நாளில் மாற்றம் துவங்க ஆராய்ந்திடுவோம் வா. நல்வழியை தேர்ந்தே வா, இறை வார்த்தையில் நடப்போம் வா. ஆயத்தமாவோம் வா, தினமாயத்தமாவோம் வா.
கலிலேயா தொடங்கி யூதேயா வரை, கஃபர்நாகு முதல் Jerusalem வரை ஊர் ஊராக பட்டி தொட்டியாக சுற்றி அலைந்து ஆண்டவர் Jesus நற்செய்தி அறிவித்தார். மக்களுக்கு புதுமைகள் செய்தார், நன்மைகள் செய்தார், இறையரசை கட்டி எழுப்பினார். எனவே ஏராளமான மக்கள் அவரை பின்தொடர்ந்தார்கள். இதை கண்ட தலைமை குருக்கள், யூத பெரியோர்கள், மூப்பர்கள், மறைநூல் வல்லுநர்கள் வெகுண்டெழுந்து, இப்படி மக்கள் எல்லோரும் அவர் பின்னால் சென்றால் நம்மை மக்கள் தூக்கி எறிந்து விடுவார்கள், நம்முடைய பதவி பட்டமெல்லாம் போய்விடும் என்று பயந்து Jesus வை கொல்ல அவர்கள் தீர்மானிக்கிறார்கள், திட்டமிடுகிறார்கள். எனவே அவர்கள் மக்களை தூண்டிவிட்டு, இந்த Jesus கடவுளின் மகன் என்கிறான், கடவுளுக்கு சமமானவன் என்கிறான், இவன் தேவதூஷணம் கற்கிறான், ஆகவே இவன் கொல்லப்பட வேண்டும், இவன் சாவுக்கு ஆளாக வேண்டும் என்று சொல்லி மக்களை தூண்டி எழுப்பி மக்கள் மனதை மாற்றி Jesus வுக்கு எதிராக மக்களை திருப்புகிறார்கள். எப்படியாவது இவரை தொலைத்து கட்ட வேண்டும் என்று முடிவு கட்டி மூப்பர்களும் மறைநூல் அறிஞர்களும் அன்றைய தலைமை குரு கயஃபா மற்ற குருக்கள் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து சினாதிரின் சங்கத்துக்கோ யூத குருக்களுக்கோ யாருக்கும் மரண தண்டனை கொடுக்க பவர் இல்லாததால திட்டமிட்டு ஆண்டவர் Jesus வை பிலாத்திடம் ஒப்படைக்கிறார்கள். பிலாத்து தான் அன்றைய ஆளுநன், ரோமை அரசனுடைய பிரதிநிதி, பலஸ்தீனாவை பாதுகாக்கிறவன். ஆனால் இந்த பிலாத்து நேர்மையாளன், உண்மையானவன். ஆகவே Jesus வை பற்றி அவர்கள் சொல்லுகின்ற Jesus வின் மீது அவர்கள் சுமத்துகின்ற குற்றங்கள் எதுவுமே அவனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இவர் நிரபராதி, குற்றமற்றவர் என்பதை அவன் உணர்கிறான். எப்படியாவது அவரை விடுவிக்க வேண்டும் என்று முயற்சியும் செய்கிறான். அவருக்கு எதிராக, Jesus க்கு எதிராக கூச்சலிடுகிறார்கள். சிலுவையில் அறையும், சிலுவையில் அறையும் என்று கத்துகிறார்கள். எனவே ஒன்றும் செய்ய முடியாதவனாக, செயலற்றவனாக பிலாத்து Jesus வை சாட்டையால் அடித்து சிலுவையில் அறைய அவரை கையளித்து விடுகிறான். பின்னர் அன்று அதிகாலையிலே பிலாத்தின் அரண்மனையின் முற்றத்திலே படைவீரர்கள் ஒன்று கூடி Jesus வை ஏளனம் செய்கிறார்கள். அவருக்கு செந்நிற ஆடையை போத்தி அவரை யூதரின் அரசே வாழி என்கிறார்கள். முகத்திலே காரி துப்புகிறார்கள். இப்படி பல்வேறு வகையிலே அவரை அவமானப்படுத்துகிறார்கள், துன்புறுத்துகிறார்கள். பின்னர் அவரை சிலுவையில் அறைய அவரை அழைத்துச் செல்கிறார்கள். இப்படி பார்க்கும் பொழுது நற்செய்தி கூற்றுப்படி சிறை, சிறை, சிறை அறை, குகை என்பது அங்கு அடைக்க வைக்கப்பட்டதாக, Jesus அடைக்க அடைத்து வைக்கப்பட்டதாக எந்த ஒரு செய்தியும் இல்லை. ஆனால் பாரம்பரியத்தில் Jesus வை பிலாத்தினுடைய அரண்மனையின் கீழ் இருக்கின்ற இருந்த குகையிலே, சிற்றறையிலே அவரை சிறைப்படித்து வைத்திருந்தார் என்பதாக பாரம்பரியத்தில் சொல்லப்படுகிறது. மன்றாடுவோமாக. எங்கள் அன்பு Jesus வே, நீர் மீண்டும் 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 உம்முடைய சீடர்களுக்கு எடுத்து சொல்லிக் கொண்டே இருந்தீர். குறிப்பாக Jerusalem போகும் பொழுதெல்லாம், மணுமகன் Jerusalem க்கு செல்ல வேண்டும், தலைமைகள் தலைமை குருக்கள் மூப்பர்கள் கையில் ஒப்படைக்கப்பட வேண்டும், சிலுவையில் அறையப்பட்டு மூன்றாம் நாள் உயிர் தெழ வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் சொல்லி வந்தீரே. அதே போல நீர் கடைசியாக Jerusalem க்கு வருகிறீர். மூப்பர்கள் தலைமைகளால் கையளிக்கப்பட்டு சிலுவையில் அறையப்பட்டு இதோ எங்களுக்காக சிலுவிலே உயிர் விடுகிறீர். அடக்கம் செய்யப்பட்டு மூன்றாம் நாள் உயிர் தெழுந்து இந்த உலகுக்கு விடுதலை தருகிறீர். எங்கள் அனைவருக்கும் விடுதலை தருகிறீர். இதோ அந்த விடுதலையின் மக்களாக, உயிர்ப்பின் மக்களாக நாங்கள் என்றும் வாழ எங்களுக்கு வரம் தாரும் சுவாமி.
சாம்பல் பூசி சரணடைவோம், ஒற்றுமையாய் ஜெபித்திடுவோம், ஆற்றல் வேண்டி தவம் இருப்போம், உறுதியோடு நிலைத்திருப்போம். ஏழ்மை மாற உதவிடுவோம், உறவை காக்க முடிவெடுப்போம், வேதம் கூறும் வழி நடப்போம், இறைவனிலே இணைந்திருப்போம். ஆயத்தமாவோம், நாம் ஆயத்தமாவோம், ஆயத்தமாவோம், நாம் ஆயத்தமாவோம்.